Money can't buy happiness. இப்போ சொல்ல போகிற நியூஸை கேட்டிங்கன்னா மணி can buy anything அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து சொல்லுவீங்க. எஸ், அப்படி ஒரு நியூஸ் தாங்க இப்போ நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். 81 இயர்ஸ் Larry Ellison. இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆரக்கலோடைய கோ ஃபவுண்டர். இவர் இப்போ திருமணம் செய்ய போகிறாருங்க. திருமணம் செய்ய போகிறாரு. 81 இயர்ஸில் வந்து திருமணம் வந்து ஃபாரின் கல்ச்சரில் வந்து இதெல்லாம் வந்து கேஷுவல் நீங்கள் சொல்லுவீங்க. பட் திருமணம் செய்ய போகிற அந்த பெண் வந்து ஒரு சைனீஸ் பெண். அந்த பெண்ணுக்கு ஏஜ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 33. ஆல்மோஸ்ட் வந்து 47 இயர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட். யாருக்கு? லாரி எல்சனுக்கும் வந்து இந்த பெண்ணுக்கும். இவங்க ரீசெண்டாக வந்து ஒன்றா போகிறது, அதுக்கப்புறம் வந்து சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாலாம் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ அப்கமிங் டேஸில் வந்து இவங்க வந்து மேரேஜ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து வெளியே வந்திருக்கு. இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆரக்கிளோடைய நிறுவனர், அதாவது டாப் 5 ரிச்சஸ்ட் பர்சன். இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு டாப் 2 கொண்டாருன்னு நினைக்கிறேன். ElonMusk வந்து பீட் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன், ஆரக்கிளோடைய கோ ஃபவுண்டர். ஸோ இவருக்கும் இந்த சைனீஸ் பெண்ணுக்கும் வந்து மேரேஜ் வந்து நடக்க போகுது. ஸோ நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க money can't buy happiness. But இந்த நியூஸை பார்த்தா money can buy anything in this world அப்படின்னு தான் நமக்கு வந்து சொல்ல தோணுது. இந்த இன்ஃபர்மேஷன் பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.